Hello guys, welcome to my channel. வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா வத்த குழம்பு தான். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாம். அதுக்கு தேவையானது வெங்காயம், சின்ன வெங்காயம், தக்காளி, பூண்டு, கருவேப்பிலை. புளியை தனியாக எடுத்து ஊற வச்சுக்கோங்க. ஒரு கடாயை எடுத்து ஆயில் ஊற்றி ஆயில் நல்லா ஹீட் ஆனதுக்கப்புறமா வெந்தயம் போட்டுக்கோங்க. வெந்தயம் நல்லா பொரிஞ்சதும் அது கூட பட்டை மிளகாய், கருவேப்பிலை, பூண்டு, வெங்காயம் போட்டு நல்லா வதக்கி விடுங்க. நெக்ஸ்ட்டு தக்காளியும் அது கூட போட்டு வதக்கிக்கலாம். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. ஊற வச்ச வத்தலையும் சேர்த்துப்போம். சேர்த்துட்டு அது கூட மிளகாய்த்தூள், மல்லித்தூள் சேர்த்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. புளியை நல்லா கரைச்சி அதையும் அதில் சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அப்படியே மூடி வச்சுருங்க ஃபைவ் மினிட்ஸ். நெக்ஸ்ட்டு உங்கள்கிட்ட வெள்ளைக்கட்டி, அப்படி இல்லைன்னா நார்மல் சுகர் இருந்தால் எடுத்து லாஸ்ட்டாக போட்டுக்கோங்க. நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா ஃபைனல் லுக் இப்படி தான் இருந்துச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாய்.